ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
மாவோயிஸ்ட் தோழர்கள் மீது
மாவோயிஸ்ட் தோழர்கள் மீது
நடத்துகின்ற கொலை வெறியை
நடத்துகின்ற கொலை வெறியை
நிறுத்திடு, நிறுத்திடு.
நிறுத்திடு, நிறுத்திடு.
ஆபரேஷன் காகர் திட்டத்தை நிறுத்திடு,
ஆபரேஷன் காகர் திட்டத்தை நிறுத்திடு.
நீதி விசாரணை நடத்திடு,
நீதி விசாரணை நடத்திடு.
போலி என்கவுண்டர் மீது
போலி என்கவுண்டர் மீது
நீதி விசாரணை நடத்திடு.
நீதி விசாரணை நடத்திடு.
இந்திய நாட்டின் வளங்களை
இந்திய நாட்டின் வளங்களை
பெரும் முதலாளி தாரை வார்க்க,
பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்க்க,
பன்னாட்டு நிறுவனங்களுக்கு
பன்னாட்டு நிறுவனங்களுக்கு
அள்ளி கொடுக்க, அள்ளி கொடுக்க,
அள்ளி கொடுக்க, அள்ளி கொடுக்க,
ஆதிவாசி மக்களை
ஆதிவாசி மக்களை
அழித்தொழிக்காதே, அழித்தொழிக்காதே.
அழித்தொழிக்காதே, அழித்தொழிக்காதே.
போராட்டம் இது போராட்டம், உரிமைக்கான போராட்டம், ஒன்றிய அரசு அமித்ஷாவே,
போராட்டம் இது போராட்டம், உரிமைக்கான போராட்டம். ஒன்றிய அரசு அமித்ஷாவே,
கொலை வெறி பிடித்த
கொலை வெறி பிடித்த
அமித்ஷாவே, ஒன்றிய அரசு
அமித்ஷாவே, ஒன்றிய அரசு
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.
ஆபரேஷன் காகர் திட்டத்தை
ஆபரேஷன் காகர் திட்டத்தை
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.
நிறுத்திவிடு, நிறுத்திவிடு.